தேலி அழகுநாச்சி அம்மன் டக்குன்னு வாங்க. செவலை காலை உரிமையாளர் ஊமச்சிவலம் ஆர் ராஜாமணி சார்பாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு தேலி அழகுநாச்சி அம்மன் குல மாடு கருவாங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருவேடகம் மாவீரன் அசோக் அம்பலம் நினைவாக சோனை பாய்ஸ் பனங்காடி சசிகுமார் அவரது ஜெயின் சண்டியர் காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
செவலை காலை உரிமையாளர் தொழிலதிபர் ஊமச்சிகுளம் ஆர் ராஜாமணி சார்பாக அஞ்சூர் நாடு தேலி அழகுநாச்சி அம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலும் போராட்டத்திலும் பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஊத்துக்குளி மாடுபிடி வீரர் நரி சார்பாக சிறப்பு பரிசு இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவினர் வழங்கி இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரரையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊத்துக்குளி மாடுபிடி வீரர் நரி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கையும் வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா.
அறிவு மிக்க வீரர்களா? வாழ ஒரு ஆளு
தம்பி வாழை ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ரெண்டு பேர் வாழை பிடிச்சிடாதியா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காளையோ காளையர்களா, காளையர்களா?
காளையா மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில்
மாட்டை விட்டு சேஃப்டி இறங்க.
செவலை காளை உரிமையாளர் ஊமச்சி குளம் ஆர் ராஜாமணி சார்பாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு தேலி அழகுநாச்சியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றார்கள்.
மாட்டை விட்டு இறங்கப்ப. ஏ ஓரிக்க.
வாங்க டக்குன்னு வாங்க. மதுரை மாவட்டம் முத்த
தம்பி எஸ்எஸ்வி கருங்காங்குடி அணி தலைவர் தம்பி மாடை கொண்டு வாயா மணி. தமிழக வடவஞ்ச ரோட்டில் வந்து ஒரு முக்கியமான அணி. மணிக்கு தெரியாமல் இல்லை. மணி கொண்டு வாங்க மணி மாடை. இன்னும் ஒரு மாடு தான் இருக்குது, முடிச்சுட்டு கிளம்புவோம். நீங்களும் போகணும், நாங்களும் போகணும். நம்மளுக்காண்டி மருத்துவத்துறையும் காவல்துறையும் வந்து காலையிலேருந்து அரும்பாடு கொடுத்து உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் ஒத்துழைப்பு கொடுக்கணும்ல. மணி வேகமாக வரைய கொடுத்துங்க.